சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டி ஓஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேனல் அப்படிங்கிறது பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடியதான அற்புதமான சேனல். இந்த சேனலில் இப்போது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. உங்கள் ராசிக்கு மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. நல்லா விரிவாக கவனிங்க. டிசம்பர் மாதங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக வருது. பல தர பல தர சொல்லியிருக்கேன், மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் கொஞ்சம் சரியில்லாத ஒரு கிரகம். அப்போது அந்த சரியில்லாத கிரகம் வந்து இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா மறைய போகிறாரு. கட்டவன் கட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம். கூடுதலாக வந்து ஆறாம் அதிபதியும் பன்னெண்டில் போகிறாரு, எட்டாம் அதிபதியும் பன்னெண்டில் போகிறாரு, பன்னெண்டாம் அதிபதி ஆறில் மறைகிறாரு. இது யோக பலனுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல டிசம்பர் மாதம் பேர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். அதுமாரி ஒரு விபரீதமான ராஜயோகம் உண்டு மகர ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதில் குருவினுடைய பார்வை அவர் கிடைச்சிரும். ஓரளவுக்கு ஏழரை சனியை குறைச்சிருவார். இந்த மாதத்தில் முதல்ல நடக்கக்கூடியது டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்துக்கு வராரு. லாபஸ்தானாதிபதி பன்னெண்டாம் பாவத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கக்கூடியதான லாபத்தை பலருக்கும் பங்கு போட்டு தேவையற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு லாபம் வருது அப்படின்னா அதை பலருக்கும் பிரிமானம் கொடுத்து உங்களுக்கு சொற்பமான விஷயங்களே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கிறது. நல்லா கவனிங்க. ஒரு மனிதர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, அஞ்சு லட்சம் ரூபா சம்பாதிக்கிறாரு. எல்லாத்தையும் கா காசெல்லாம் கொடுத்துட்டு முடிச்சுட்டு கடைசியில் அவர் கையில் நிற்கிறது வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தான் அவருடைய ப்ராஃபிட் ஒரு மாதம் அப்படின்னு வச்சுங்க. ஆனால் ஒருத்தர் சாதாரணமாக சின்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் மட்டுமே சோலோ பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவருக்கு ஒரு லட்ச ரூபா லாபம் நிற்கிது. இப்போ இதில் ரெண்டு பேரில் யாரை நம்ம கெட்டிக்காரங்கன்னு சொல்லுவோம்? சின்னதாக தனியாக ஒருத்தர் சிம்பிளாக செஞ்சாலும் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடியவர் தானே நம்ம கெட்டிக்காரன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது எப்படி? இதானே நமக்கு நிதர்சனம், எல்லாரும் சொல்லக்கூடியதான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போது இந்த மாதம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம முன் சொன்ன மாதிரி அதிகமான ஒரு பொருளாதாரங்கள் வந்தாலும் கூட அதை அதிகமான நபர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வருது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த பதினொன்றாம் இடத்துல உள்ள மற்ற கிரகங்களுக்கு எல்லாமே உங்களோட பன்னெண்டாம் பாவத்துக்கு இந்த பிற்பகுதி, இந்த மா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வராங்க. அதனால் முற்பகுதியில் இருக்கப்படக்கூடியதான அந்த செலவுகள் எல்லாமே அப்படியே தலைகீழாக உல்டாவாக மாறிவிடும். அப்போது பெரிய ஒரு யோக பலன், ராஜ யோக அமைப்பு, இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு வேலை செய்யுங்க. அதனால் ஒரு பல நல்ல விஷயங்கள் ஏற்பட போது, எதிரிகள் வியக்கும்படியான வளர்ச்சிகள் உங்களுக்கு அமையும். மன கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுது. கடன்கள் எல்லாமே வசூலாகும். பழைய கடன் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னா அதெல்லாம் அந்த கடன் எல்லாம் அடைச்சி முடிப்பீங்க. அதுமாதிரி சொந்த நாளாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு செல்லக்கூடியதான ஒரு யோக பலன்கள் உண்டாக போகுது. இது மாதிரி எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கக்கூடியது மகர ராசிக்காரங்களுக்கு. கூடுதலாக சிவபெருமான வழிபாடு செய்யணும். டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி, டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டுமே சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம். இந்த ரெண்டு தினத்திலும் சிவபெருமானுக்கு வில்வ இலையினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.